சந்திரா பால், சந்திரா பால்.
வரம்பா. ஏ ஏ காலங்காத்தால விட மாட்டாங்க. வர வர வா சம்பந்தா. என்னப்பா காலங்காத்தால என் வீட்டு வாசல்ல நின்னு அம்மா அப்பாலாம் என்ன அர்த்தம்?
என்ன செய்யுது பழக்க தோஷம். சில பிள்ளைங்க மறந்து போய் நாயனா கையில பீடி கேட்கறதுல அந்த மாதிரி. இந்த உடுப்பு ஒரு மசாலா வடை, மசாலா தோசை.
ஏன்பா இந்த மாதிரி டிஃபனை சாப்பாடு வாங்கிட்டு வந்தா ஹோட்டல்ல நீ பால் ஊத்துற காசு எப்படிப்பா வாங்குவ?
ஹோட்டல் நான் பால் ஊத்துறேன்னா இல்லங்காட்டி எத்த ஊத்துறேன்னு எனக்கு தான் தெரியும். நீ கம்முனு. என்னடா இது, எயிட்டா ஊராகி என் வீட்டு மாட்டு கொட்டாய மாதிரி இருக்கு. எங்க
சமதா சமதா சமதா, இங்க கொடுப்பா, நான் கூட்டுறேன்ப்பா. அட இங்க கொடுப்பா,
அட என்ன இது,
அட இங்க கொடுப்பா, நான் கூட்டுறேன்ப்பா, இங்க கொடுங்க.
எய்த கையால தொடர்பு பிடிக்கலாமா? போடுகிறது. நான் அப்படி பாக்குறீங்க.
சமந்தா, என்கிட்ட இவ்வளவு அன்பு காட்டுறியே, உனக்கு எப்படிப்பா நன்றி சொல்ல போறேன்?
சத்தியமா நான் சொல்றேன் கண்ணு, எப்படியாவது ஒரு நாள் வந்து நீ பெரிய மனுஷன் ஆகத்தான் போற. வரலாறு எழுதவே இல்லை. அப்ப எனக்கு ரெண்டு பக்கம் விடு. ஆமா, இப்ப உனக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா?
காஃபிப்பா.
போ, நிறைய வேலை இருக்கு எனக்கு. மாட்டுக்கு தண்ணி காமிக்கணும், ஒரு சோறு வேற கொண்டு வரணும்.
என்ன சம்பந்தா நோன்ற காலையில கட்டு?
அத்தை ஏன் கேட்கிற? லாண்டுக்காரனுக்கு ஒரு மாடு வாங்கினேன், அது கழுத மாதிரி எட்டி எட்டி உதைக்குது. அதுதான் இந்த காயம்.
ஆமா, உதைக்கிற மாட்டை வீடு வீடா கூட்டிட்டு போய் எப்படி பால் கறப்ப?
நான் ஏன் கறக்குறேன்? வாங்குறவன் கையில ஜோட்டால கொடுத்து நீ ஏன் கறந்து கிளம்ப.
அப்புறம் வாங்குறவன மாடு உதைச்சா?
நல்லா உதக்கிட்டுங்க. நல்ல பால் கொடுத்தாக்கா தண்ணி பாலுங்கிறான். நம்ம உதைக்க முடியுமா? மாடு உதக்கிட்டு நல்லா உதக்கிட்டு.
பல வேலை.
ஆமா, நீ அடிக்கடி அம்பேல ஆயிடுறிய, எங்க போற நீ? கதை படிக்கிறியா இல்ல ஏதாவது கதை நடக்குதா?
உங்ககிட்ட ஏன் உண்மையை மறைக்கணும்? சம்பந்தா, ஒரு பொண்ணு என்ன விரும்புறா.
லவ்வா? ஹலோ. ஆமா, காதல் வந்து சைலண்ட் பிக்சரா இல்ல ஆக்ஷன் பிக்சரா?
இப்ப அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், அங்க நிக்குது.
அப்போ வித தூக்குற கட்டமெல்லாம் இருபத்தான் இருக்குன்னு சொல்லு. மத்த மகளே ராசாத்தி மனச வச்சுக்கோ காப்பாத்தி.
வா சம்பந்தா, வா வா.
வந்தீங்கன்னா தானே இருக்கேன். ஆமா, என்ன நீ காலங்காத்தால் ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்புற?
அட என்னப்பா புறப்படும் போத
ஒண்ணும் இல்லப்பா, அந்த லாண்டிக்காரன் பால் கணக்கு கொஞ்சம் உதவிது, கொஞ்சம் கணக்கு கொஞ்சம் பாரு.
உதைக்கிறதுனா காலை கட்டுறது. சரி சொல்லு,
இந்த ஒரு நாளைக்கு முக்கா அப்படின்னா பன்னெண்டு நாளைக்கு என்ன ஆகுது?
பச்சை தண்ணி எவ்வளவு?
அது குறை இல்லை கேட்கணும்.
சம்பந்தா, நான் வந்து கணக்கு சொல்றேன்.
இருப்பா, என்னப்பா அவசரம்? கணக்கு சொல்லிட்டு பாப்பா.
சரி, பன்னெண்டு முக்க ஒன்பது, ஒன்பது படி ஆச்சு.
அப்ப படி ரெண்டு ரூபானா எவ்வளவு ஆகுது?
என் பொழப்பு போச்சு சம்பந்தா, எனக்கு நேரமாது சம்பந்தா.
கண்ணு கண்டுக்குட்டி ராஜா கடை கடை பால் போயிட்டாப்பா.
சரிப்பா, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ரூபா ஆச்சு.
பதினெட்டு ரூபாயா? அப்போ இந்த ராண்டிக்காரன்ட்ட ஆறு சட்டை ஆறு வேஷ்டி போட்டிருக்கேன்.
சம்பந்தா, அந்த துணியை நீயே வாங்கிட.
வாங்கிறது இல்லப்பா, லாண்டிக்காரனுக்கு துடு வேணா.
அந்த கணக்கு அவன் போட மாட்டானா?
நீயே பாத்துறேன் கண்ணு.
சம்பந்தா, நீ என்ன ரொம்ப சோதிக்கிற. சரி, எத்தனை துணியாச்சு?
ஆறு வேஷ்டி ஆறு சட்டை, துணி முப்பது பைசா.
ஆறு ஆறு பன்னெண்டு, மூணு அறுபது ஆச்சு. போதுமா?
என்னடா மூணு அறுபதா? என்ன கீசை வேட்டிக்கு வந்து முப்பது பைசாவா? வெள்ளா வைங்களா?
இப்ப நீ தான் விளையாடுற.
கீசை வேட்டிக்கு பத்து பைசா குறைச்சுக்கோ.
அப்ப மூணு ஐம்பது ஆச்சு.
என்ன என்ன போன மாட்டி ஏன் துண்டை குறைச்சி அது கட்டினா குறைச்சு கூடாது. நீங்க
ஐயோ ஐயோ ஐயோ, அதை நீயே குறைச்சுக்கப்பா.
நீ குறைச்சுக்கண்ணே.
அப்ப மூணு ரூபா ஆச்சு.
ஆமா, நாமளே குறைச்சிக்கினே போறோமா, உன் லாண்டிக்காரன் குறைச்சுவானா?
அத லாண்டிக்காரன் கேளு.
இந்த பயல கணக்கு பார்க்க சொன்னா இவன் எங்கேயோ கணக்கு பண்றான் போல இருக்கு.
ஹலோ, நான் சதானந்தம் பேசுறேன். ஹலோ பிரகாஷ், நியூயார்க்ல எப்படி இருக்கு?
உன் தயவுல சௌக்கியமா இருக்குப்பா. என்ன திடீர்னு கால் போட்ட?
முக்கியமான நியூஸ், பக்கத்துல விஸ்கி பாட்டில் இருந்தா நாலு பேருக்கு உடனே முழுங்கு. ஆமா, நான் சொல்ல போற செய்தி உனக்கு அதிர்ச்சி கொடுக்கும். முடிஞ்சா தேவதா தான் மாறிடு.
என்னடா நீயே இப்ப கதை எழுத ஆரம்பிச்சிட்டியா?
கதை இல்ல, உண்மை. உன்னுடைய ரயிலு வேற ஒரு தண்டவாளத்துல ஓடிடுச்சு.
என்ன உளர்ற? எந்த ரயில்?
கீதா எக்ஸ்பிரஸ். புரியுதா? சந்திரநாத்தை கல்யாணம் பண்ணிட்டா. திருமணம் இனிதே நிறைவேறி தம்பதிகள் சந்தோஷமாக இருக்கின்றனர். விஸ்கி அடிச்சியா?
ஒன்னத்தான் அடிக்கணும். கீதா என் கையை விட்டு போனதுல எனக்கு வருத்தம் இல்லை. கீதா இல்லைன்னா யாரோ ஒரு ராதா. ஆனா நீ கத்துறத பார்த்தா உனக்கு தான் வேதனை அதிகம்னு நினைக்கிறேன். இல்லடா?
நண்பன் இல்லையா? ஆனா அந்த பிச்சைக்கார எழுத்தாளனுடைய வாழ்க்கை என் கையில தான் இருக்கு. அவனுடைய சந்தோஷத்துக்கு நான் தான் செக் பண்ணணும். ஜக்கா வண்டி குதிரை மாதிரி எங்க போனாலும் நம்ம லாயத்துக்கு தான் வந்தாகணும். கடிவாளம் என் கையில.
சாட்டை அதிகமா தட்டாதே, குதிரை உதச்சிடும்.
ஹலோ ஹலோ ஆபரேட்டர், லைனை கட் பண்ணுங்க. நான் நியூயார்க் கால் பேசிட்டு இருக்கேன் தெரியுமில்ல? ஹலோ ஹலோ சந்திரநாத், வா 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 வா. வாழ்க வாழ்க எல்லாம் முடிஞ்சுதா? குட். உள்ள எல்லாமே இன்னைக்கு அத்தியாயங்கள் தானே. I am always open.
நானும் ஓபனாவே இருக்கேன் sir.
Sit down, sit down.
Thank you sir.
இனிய இரவும் இன்ப உறவும். ஓ மார்வலஸ் மார்வலஸ். பக்கத்துக்கு பக்கம் சூடேத்துக்க போல இருக்க. அவசியம் ஒவ்வொரு பெட்ரூமுக்கு இந்த புத்தகத்தை அனுப்பிச்சாகணும். ஆமா, நீ புதுசா கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, கீதாவோட கொஞ்சத்துக்கே நேரம் சரியா இருக்குமே, இதை எப்படி எழுதி முடிச்ச?
தேவை ஏற்படும் போது முடிச்சு தானே சார் ஆகணும்.
Good, good, good. கதை எழுத ஆரம்பிச்சா பாக்கி கதையெல்லாம் விட்டுறணும். You are perfectly correct. இனிமே நீ தான் என்னுடைய permanent writer.
Thank you sir.
You are most welcome. நான் உனக்கு பேசுவது ஆயிரம் தானே.
ஆமா சார்.
இப்ப நான் உனக்கு கொடுக்க போறது ஃபைவ் தௌசண்ட்.
ஆச்சரியமா இருக்கா? என்னோட எழுத்தாள ஏழையா இருக்க கூடாது. எப்போ ஒருத்தர் சக்சஸ் ஆவான்னு எனக்கு மோப்பம் பிடிக்க தெரியும். I am human blood. புடிச்சா வரமாட்டேன். உனக்கு இலவச கார், இலவச வீடு எல்லாமே தர போறேன். இந்தா கார் சாவி, இந்தா வீட்டு சாவி.
அண்ணா வாங்க வாங்க.
தங்கச்சி, நீங்க பழைய வீட்டை மறந்துடலாம், ஆனா பழைய சம்பந்தம் உங்களை விடவே மாட்டான். என்னடா இது? என்னடா இது? இத்தான் பெரிய வீடு, சட்டிலாம் செடி வச்சிருக்கானுங்க, சோழம் சித்தரம் வச்சிருக்கானுங்க, என்ன எஜிரிகள் வந்திருக்கானா? என்னடா இது? சண்டாசி, இதெல்லாம் உட்காந்தா தள்ளுது சோபா. ஆமா, மாடி யாராவது குப்பை இருக்காங்களா?
இல்ல அண்ணா, அதுவும் நம்ம வீடுதான்.
அப்படின்னா இவ்வளவு பெரிய வீடா இருந்தா புருஷன் முன்னாடி உள்ள இருக்க முடியாது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். எளிமையில கிடைக்கிற நிம்மதி இந்த பங்களால எல்லாம் கிடைச்சிடாது.
எம்மாடி, நான் விளையாட்ட சொல்றது ரமையா எடுத்துக்கிட்டியா?
இல்லைன்னா எனக்கே ஒரு பயம் ஏற்படுது. எங்க அப்பா ஆத்திரப்பட்டு பேசிட்டாருங்கிற காரணத்துக்காக இப்ப அவர் பணம் சேர்க்கிறதுலயே ஆசையா இருக்க.
காசு இருந்தா தாமா காஞ்சிபுரம் புடவை கட்டலாம், கழுத்து நிறைய வைர நெக்லஸ் போட்டு அழகு பார்க்கலாம்.
அண்ணா, வைரம்னா விஷம்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
என்ன
நான் இதெல்லாம் அவர்கிட்ட கேட்கல, விரும்பல. எனக்கு தேவை அன்பு, என்னைக்கும் குறையாத பிரியம்.
அவன் எனக்கு ரொம்ப நாளா தெரியுமா. அவன் பேராசையில பணம் சேர்க்கலாமா, உன் ஆசையில தான் சேர்க்கலாம்.
அதோ அவரே வந்துட்டார்.
ஏய் சம்பந்தா, சந்திரா, கஜா, வா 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 வா. கீதா, என்னப்பா எப்போ வந்த?
புது வீட்டுக்கு பூசணி உடைக்க நான் தான் வந்து இருக்கணும். ஆனா கொஞ்சம் லேட்டு. உன் பழைய அட்ரஸ்க்கு ஒரு லெட்டர் வந்தது. பால்காரன் தபால்காரனா வந்திருக்கேன். இந்த அப்படி
கீதா, இந்த லெட்டர் உனக்கு தான். சம்பந்தா, உன்கிட்ட சொல்லாம வந்ததுக்கு என்ன மன்னிச்சிருப்பா. கார் சாவியும் வீட்டு சாவியும் கொடுத்து சதானந்தம் போன்னு சொன்னாரு, வந்துட்டோம். சம்பந்தா, நாங்க நல்லா இருக்கணும்னு மனமாற வாழ்த்துப்பா.
என்னப்பா இது, என்ன போய் வாழ்த்து சொல்ற? பால்னா தான் பெரிய மனுஷன், பாலும் தண்ணியும் போல ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கும்.
யார் லெட்டர் கீதா?
பிரகாஷ் நியூயார்க்ல இருந்து லெட்டர் போட்டிருக்கார். நம்ம கல்யாணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கார்.
ஓஹோ கீதா, இந்த புடவை கட்டிக்கிட்டு உடனே புறப்படு. லைட் மேக்கப் போதும், டெலி பண்ணாத. இன்னைக்கு உன் கூட ஊரு பூரா சுத்த போறேன்.
என்னப்பா இன்னைக்கு என்ன இவ்வளவு ஆனந்தம்?
சம்பந்தா, என்னைக்கு ராத்திரி இந்த மோதிரத்தை கொடுத்தியோ அன்னைக்கு ராத்திரி நான் கதை தான்ப்பா எழுதினேன். புரியுதா?
புரியுது புரியுது, நல்லா புரியுது. இவ்வளவு நேரம் பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விரக்தியா பேசிக்கிட்டு இருந்தா. இனிமே கொஞ்சம் போதும், கொஞ்சம் போதும், குறைச்சிட்டு சொல்ல வைக்கணும், புரியுதா?
<laughs>
போங்க, நீ தூங்க.
அண்ணா,
சமந்தா, சமந்தா, என்ன பகல் புற தூக்கமா?
பணக்கார வீட்டுக்கு வந்து தெரியல, தூக்கம் தன்னாலே வருது.
என்னண்ணா கனவு கண்டீங்களா?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னமா வைக்கம்? என் பூக்கா வரணும் இல்ல, என் கண்ணுக்குட்டி, என் மாமன் பொண்ணு, அவ கழுத்தை தேடி தாலியை கட்டினேன். சாப்பிட்டுட்டு எல்லா பையனும் சாயங்காலமே போட்டாங்க. நாங்க ராத்திரி சாப்பிட்டுட்டு நான் ரூமுக்குள்ள போயிட்டேன். அவசரமா அப்படியே நைஸா பால் எடுத்துக்கின்னு அப்படியே வந்தேன். சும்மா என்ன தெரியுமா பார்த்தேன்,
ஐயோ போங்க அண்ணா.
சமந்தா, நான் குளிக்க போறேன்.
போங்க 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 போங்க, நானும் போறேன். நானும் போயிடு.